ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் பெரிய குளத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு தென்னைத்தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 10 ஏக்கர் இருக்குது. தென்னை தான் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. நல்ல காப்பு மரமாக இருக்குங்க. 10 ஏக்கருமே தென்னை போட்டிருக்காங்க. 3 போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஏக்கர் பார்த்தீங்க அப்படின்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. தனி பாதை வசதி இருக்குது. நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே நல்ல காப்பு மரமாக இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய தோப்புங்க இது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இடத்த நீங்கள் டேரெக்டாகவும் போய் பார்க்கலாம். இடத்தோட டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.